ஹாய் ஈவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான சிறப்பு வாய்ந்த ஒரு சுவாரஸ்யமான 108 திவ்ய தேசத்தில் ஒன்றான திருநின்ற ஊருக்கு தான் வந்திருக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க திருநின்ற ஊரில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். கோவில் வந்து ரொம்ப அருமையான ஒரு திவ்ய தேசம். ரொம்ப பெரிய ராஜகோபுரம் கொண்ட ஒரு திவ்ய தேசம் தான் திருநின்ற ஊரில் அமைஞ்சிருக்கும். இந்த பக்தவச்சல பெருமாள் கோயிலோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூலவர் வந்து பக்தவச்சல பெருமாள், பத்தராவி பெருமாள், தாயார் வந்து என்னை பெற்ற தாயார், தீர்த்தம் வந்து வருண புஷ்கரணி, பாடல் வந்து 4000 திவ்ய பிரபந்த பாடல் வந்து சாசனம் பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார். 108 திவ்ய தேசத்தில் 58வது சிறப்பு வாய்ந்த ஒரு திவ்ய தேசம். ஆலயத்தில் பெருமாளும் தாயாரும் அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. கோவிலோட தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமுத்திர ராஜன்ட வந்து கோபம் கொண்ட திருமகள் வந்து நின்ற ஊர்னால திருநின்ற ஊர் அப்படின்னு இந்த ஊருக்கு ஒரு பெயர் காரணம் இருக்கு. சமுத்திரராஜன் மகளான திருமகள் வந்து அவரிடம் கோபம் கொண்டு இந்த திருத்தலத்துல வந்து நின்று இருக்கிறாங்க. சமுத்திரராஜன் வந்து அவரை சமாதானப்படுத்த என்னென்னவோ சொல்லி பார்க்குறாரு. எதுக்குமே திருமகள் வந்து சம்மதிக்காம அவ கோபம் கொண்டு இந்த ஊர்லேயே வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்னுடைய மகளை வந்து என்ன பெற்ற தாயே அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி சமுத்திரராஜன் வந்து வைகுண்டத்துக்கு வந்து அழைக்கிறாரு. ஆனால் திருமகள் வந்து செல்லாமல் இந்த ஊர்லேயே நின்றதுனால ஊருக்கு வந்து திருநின்ற ஊர் அப்படின்னும், இங்கே இருக்கிற தாயாருக்கு வந்து என்ன பெற்ற தாயார் அப்படின்ற ஒரு திருநாமத்தோட இந்த திவ்ய தேசத்திலே அவங்க வந்து எழுந்தருளி இருக்கிறாங்க. என்ன சொல்லியும் சமாதானம் ஆகாத திருமகளை வந்து சமுத்திரராஜன் மறுபடியும் வைகுண்டத்துக்கு அழைத்து போறதுக்காண்டி பக்தவச்சல பெருமாள்கிட்ட போய் உதவி கேட்குறாரு. அவளும் போய் தாயார்கிட்ட வந்து சமாதானம் பேசுறாரு. தன்னுடைய வேண்டுதலுக்கிணைய திருமகள்கிட்ட வந்து சமாதானம் பேசி வைகுண்டத்தை சம்மதிக்க வைத்த திருத்தலம். இந்த கோவிலில் வந்து பெரிய ராஜகோபுரம் உண்டு. திருப்பணிகள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. கிபி 6ஆம் 7ஆம் நூற்றாண்டுல வந்து பல்லவர்களால் வந்து கட்டப்பட்ட ஒரு சிறந்த திவ்ய தேசம். 1500 ஆண்டுகள் வந்து பழமையான ஒரு திவ்ய தேசம். இதுல வந்து சுற்று பிரகாரத்தில் வந்து ஆண்டாள் நாச்சியாருக்கு வந்து ஒரு சன்னதி இருக்கு. சக்கரத்தாழ்வாருக்கு, ஆதிசேஷன், 12 ஆழ்வார்கள், ராமானுஜர், மணவாள மாமுனிகள், ஏரிக்காத்த ராமர், ஆஞ்சநேயர், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக சன்னதி வந்து அமைந்துள்ளது. ராஜகோபுரம் தாண்டினதுக்கு முன்னாடியே வந்து பலிபீடம், கொடிமரம், கருடன் இவங்கெல்லாம் இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து திருமுன் மகா மண்டபம் இருக்குது, உள் மண்டபம் இருக்குது. கருவ மூலவர் வந்து 11 அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் வந்து பஞ்சாசுதம் ஏந்தியவாறு பூதேவி சீதேவியுடன் அப்படியே வந்து காட்சியளிக்கிறாரு. ரொம்ப பெரிய ஆலயமாக இருந்தது. கோவிலோட சிறப்புகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் நின்ற கோலத்திலையும் தாயார் வந்து அமர்ந்த கோலத்திலையும் காட்சியளிக்கிறாங்க. இப்போ வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தில் பாடிய 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வார் வந்து இங்கே மங்களாசம் செய்திருக்கிறாரு. அந்த வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமங்கை ஆழ்வார் வந்து மற்ற பெருமாள் ஆலயங்களை வந்து தரிசனம் பண்ணிட்டு இரவு நேரத்தில் வந்து இங்கே வர்றாங்க. இங்கே வந்தோடனே நட சாத்திறதுனால திருமங்கை ஆழ்வார் தாயாரையும் பெருமாளையும் பாராது வந்து பாசுரங்கள் வந்து எதுவுமே பாடாமல் திருமங்கை ஆழ்வார் சென்று விடுகிறாரு. தாயார் வந்து பெருமாள் அனுப்பி பாடல் பெற்று வருமாறு சொல்கிறாங்க. தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காண்டி பக்தவச்சல பெருமாளும் திருமங்கை ஆழ்வாரை பார்க்க வர்றாரு. அதுங்குள்ளே திருமங்கை ஆழ்வார் வந்து திருவிடந்தை திருத்தலத்தை தாண்டி திருக்கடல் மல்லையபுரம், இப்போ இருக்கிற மாமல்லபுரத்துக்கு வந்துடுறாரு. அங்கே வந்து திருநின்றவூர் பெருமாளை ஒரு பாடல் வந்து பாடுறாங்க. அதை வாங்கிட்டு பக்தவச்சல பெருமாள் வந்து தாயாரை பார்க்க போகிறாங்க. தாயார் வந்து திருப்பியும் எல்லா திருத்தலத்துக்கும் 10 பாசுரங்கள் பாட நமக்கு மட்டும் ஒன்று தான் பாடுனாரான்னு சொல்லி திருப்பியும் பக்தவச்சல பெருமாளை வந்து பாடல் பெற்று வர்றதுக்காண்டி தாயார் அனுப்பி வைக்கிறாங்க. பெருமாள் மறுபடியும் வருவதற்குள்ள திருமங்கை ஆழ்வார் வந்து திருக்கண்ணமங்கைன்ற ஊருக்கு வந்துடுறாரு. இங்கே வந்து திருமங்கை ஆழ்வார் சேவை சாதிச்சுக்கிட்டு இருக்கப்ப பெருமாள் வந்ததை ஓர கண்ணால் பார்த்துட்டு பக்தவச்சல பெருமாளுக்கு ஒரு மங்களாசாசனம் செய்கிறாரு. இங்கே விசேஷ தினங்கள்னு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு, தீபாவளி, கிருத்திகை, வைகுண்ட ஏகாதசி, தைப்பொங்கல், மாசி மகம், ரத சப்தமி போன்ற நாட்களில் வந்து சிறப்பு வழிபாடு வந்து இங்கே நடத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுவாமி வந்து வீதி உலாவும் இங்கே வர்றாரு. கோபுரத்தை தாண்டி உள்ளே நுழையிறப்ப மேலே பார்த்தீங்கன்னா இந்த மகா வந்து ஒரு தாமரை மொட்டு மாதிரி ராசிகள் வந்து எல்லாத்தையும் கற்களால் வந்து செதுக்கியிருப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப ஒரு அழகான ஊரும், அதில் வந்து ஒரு திவ்ய தேசமும் பெருமாளோட புராண வரலாறு வந்து ரொம்ப அருமையாகவும் அற்புதமாகவும் இருந்தது. திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற திருநின்றவூருக்கு நீங்களும் போயிட்டு இந்த ஆலயத்தில் இருக்கிற பக்தவச்சல பெருமாளையும் தாயாரையும் வணங்கிட்டு வரலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.